இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்? மேரி லிக்கி அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். அவங்களோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னா மேரி டக்ளஸ் நிக்கோல், அதுதான் அவங்களோட பேர். இல்லை நம்ம நீங்கள்லாம் கேள்விப்படாத பேர் தானே. இவங்க யாருன்னா முத முதல்ல ஆராய்ச்சி பண்ணுவாங்களா, தொல்லியல் நிருபர்னு சொல்லுவாங்களா. இப்போ ஆராய்ச்சியாளர்கள் மண்ணுக்குள்ளே இருக்கிறத தோண்டி ஆராய்ச்சி பண்ணுவாங்களா, அதில் முத முதல்ல செஞ்ச பெண் பெண் அவங்க. முத முதல்ல தொல்லியல் ஆராய்ச்சியாளராக இருந்தது யார் அப்படின்னா மேரி லிக்கி அவங்க தான். மேரி லிக்கி வந்து பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி ஆறில் பிறந்திருக்காங்க. இவங்க எங்கே பிறந்திருக்காங்க? இங்கிலாந்தில் வந்து லண்டன் நகரில் பிறந்திருக்காங்களா, ஓகேவா. இவங்க தந்தை வந்து ஹெர்கிள்ஸ் எட்வர்டு நிக்கோல். இவங்க தந்தை வந்து அப்பா பேர் வந்து, அம்மா பேர் வந்து சிலியானா மரியாள் நிக்கோல். இவங்களுக்கு வந்து இவங்க அப்பா வந்து என்னென்னா நல்ல படம் வரைவாங்களாம். இவங்க அப்பா வந்து நல்ல படம் வரைகிறதுனால பசுமையான இடத்தெல்லாம் தேடி தேடி போய் நல்ல படம் எடுத்து படம் எடுத்து அப்படியே வரைஞ்சி வரைஞ்சி அப்படியே விற்பனை செய்வாங்க. நல்ல டிராயிங் பண்ணுவாங்களாம். அதனால் இவங்க என்னென்னா ஊர் ஊராக போக வேண்டியது இருந்துச்சு. இயற்கை காட்சிகள் இருக்குல்ல, அதை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவங்க அப்பா வந்து நாடு நாடாக, ஊர்னா ஊர் ஊராக போகல, நாடு நாடாக போயிருக்காங்க. அந்த நாட்டில் உள்ள இயற்கை காட்சிகளை அப்படியே படம் எடுக்கிறது வைக்கிறது அப்படி யாருக்கு இவங்க ப இவங்க அப்பா பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இவங்களோட அம்மா இருக்காங்களா, நம்ம மேரி லிக்கியோட அம்மா வழி சொந்தத்தை வந்து ஒருத்தவங்க வந்து தொல்லியல் ஆய்வாளராக இருந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்குமே சின்ன வயசுலேயே அதில் ஒரு ஆர்வமாக இருந்திருக்கு, நம்மளே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்கு மேரி லிக்கிக்கு ஆர்வமாக இருந்திருக்கு. அப்போ வந்து இவங்க பன்னெண்டு வயசு இருக்கும்போது, கரெக்டாக பன்னெண்டு வயசு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எலி பெய்ரோனி என்னும் தொழிலாய்வாளர் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆள் இருந்திருக்காரு. ஒரு இவர் இவர் கூட சேர்ந்து சின்ன வயசு பன்னெண்டு வயசு இருக்கும்போது நம்மளும் ஏதாவது பண்ணணும்னு ஆர்வம் இருக்குன்னா உங்களே உங்களோட கம்மியான வயசு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தேடுவாங்களாம். தேடி சின்ன சின்ன பீஸு, இந்த கத்திரிக்கோல் இப்படி சின்ன சின்னதாக அப்படியே சேகரிப்பாங்க. அப்பவுமே அவங்க அந்த ஆர்வம் இருந்திருக்கு. அப்போ வந்து இவங்க அப்பா வந்து ஒவ்வொரு நாடு நாடாக போனதுனால இவங்க வந்து சரியான முறையில் படிக்க முடியல. கல்வி படிக்கும்போது இவங்க கிராமப்புறம் அப்படிங்கும்போது இவங்க இங்கிலீஷும் பள்ளிக்கூடம் படிப்பும் வேறு மாதிரி இருந்துச்சா, பள்ளிக்கூடத்தில் பரீட்சை எழுதும்போது ஃபுல்லாக ஃபெயிலியர், ஃபுல்லாக ஃபெயில் தான் இருக்காங்க. ஏன்னா வேறு மொழி இந்த மொழியாக இருந்திருக்குல்ல. ஆனாலும் இவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருந்துச்சு, நம்ம வந்து எப்படியும் தொழிலாளராக ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்துச்சு. படிப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து படிப்புலேருந்து நீக்கப்பட்டுட்டாங்க. எதனால் நீக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஆராய்ச்சி பண்ணும்போது ஒன்று ஒன்றா இப்படி பண்ணும்போது ஆய்வுக்கூடத்தில் டக்குன்னு தீ பிடிச்சிட்டான். இவங்க ஒவ்வொரு முயற்சியாக பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்போ வந்து கிளாஸஸ் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணு வேண்டாம் பள்ளியிடத்துக்கு அப்படின்னா. ஆனால் இவங்க மனசுக்குள்ளே நம்ம எப்படியாவது ஒரு ஆய்வாளர் ஆகணும் அப்படின்னு வெறித்தனமாக இருந்திருக்கு. அப்போ வந்து ஸ்கூலில் போய் படிக்க முடியாது. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க அப்பா வந்து இவங்க அம்மா வந்து வீட்டுக்கே ஆட்களை வர வச்சு கன்னியாஸ்திரி அவங்கள வர வச்சு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பாடமுமே வந்து இவங்களுக்கு என்னென்னா இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் ஒன்றும் கொண்டு போக முடியாத, வீட்டில் வந்து சொல்கிறது என்ன பண்ணுங்க, ஆனாலும் மனசுக்குள்ளே இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு என்ன இருந்திருக்கு. அப்போ வந்து இவங்க அப்பா வந்து இதுக்கு இடையில என்ன பண்ணிட்டாரு, இறந்துட்டாரு.
இவங்க அப்பா இறந்த உடனே மார்டின் லீலா அப்படிங்கிறவர் அப்படிங்கிற இருக்காங்களா அப்படின்னு ஒருத்தவங்க வந்து தொல்லியலை பற்றி பாடம் எடுத்திருக்காங்க. சொற்பொழிவு ஆற்றுவாங்க தெரியுமா? சில பேர் பேசுறதை கேட்டால் நம்மளுக்கு ரொம்ப தன்னம்பிக்கையாக இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி ஒருத்தவங்க பாடம் எடுக்கிறத இவங்க நல்லா கவனித்து அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் பெருசாக வரணும் அப்படின்னு மனசுக்குள்ள பதிஞ்சுட்டான். அவங்ககிட்ட ஒரு மாணவியாக சேர்ந்துருக்காங்க. கல்வி கட்டணம் இல்லாமல் ஒரு மாணவியாக சேர்ந்து அதில் ஈர்க்கப்பட்டு அதுக்கு பிறகு இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினேழு பதினேழாயிரத்தி அஞ்சு லட்சத்துக்கு ஆண்டுகளுக்கு முன்னக்கூட்டி பதினேழாயிரத்தி அஞ்சு லட்சத்துக்கு ஆண்டுக்கு முன்னக்கூட்டி வந்து மனித குரங்கு இருக்கும்ல, அந்த மனித குரங்கோட மண்டை ஓடு இருக்குல்ல, அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னக்கூட்டி உள்ளதுன்னா இவங்க எவ்வளோ தூரம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அறிவு ரொம்ப இருந்தால் தானே அப்படி செய்ய முடியும். அப்போ வந்து பதினேழாயிரத்தி அஞ்சு லட்சத்துக்கு முன் அஞ்சு லட்சத்து வருஷம் ஆண்டுக்கு முன்னக்கூட்டி உள்ள மனித குரங்கு மண்டையோட பற்றி இவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணது மட்டுமே உள் இல்லாமல் அதை பற்றி புக்கும் எழுதுவாங்களாம். நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு புக்கு பற்றி ஆய்வின் முடிவுகளை புத்தகமாக வெளியிட்டார். குறிப்பிடும் நாவல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஒல்துவை கார்க் என்னும் ஆதி மனித தேடல், தொல்லியல் முத்திரை பதித்த முதல் பெண்மணி அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அப்போ வந்து இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இப்படி தன்னோட வாழ்க்கையை பூராமே தேடலுக்காண்டி அர்ப்பணிச்சிருக்காங்க. ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சி. அப்போ இவங்களுக்கு வந்து இதுக்கு இடையில வந்து கல்யாணம் முடிஞ்சிருக்கு. கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் முடிஞ்ச கணவர் வந்து நல்ல கேரக்டர் இல்லை. இப்போ நம்ம க சாதனை பெண்கள் நிறைய பேத்துக்கு இப்படி தான் அமைஞ்சிருக்கு வாழ்க்கை. அப்போ இவங்க வந்து கணவரை விட்டு பிரிஞ்சாலுமே அந்த தொல்லியலை விடவே செய்யலை. இவங்களுக்கு மூணு குழந்தைகள், மூணு ஆண் குழந்தைகள். அப்படி இருந்தாலும் இவங்க தன்னம்பிக்கையாக திரும்பியும் ஆராய்ச்சி பண்ணுறது. அதுக்கப்புறம் தான் நிறைய நாவல்களும் வெளியிட்டிருக்காங்க. நாவல்களும் வெளியிட்டு நிறைய ஆராய்ச்சி பண்ணி ஆதி மனிதன் வந்து எப்படி இருந்தார், ஆதி காலத்தில் மனிதங்கள்லாம் இருக்காங்களா, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு அவங்க கை கால் நரம்புகள் அதை பூரா தேடி அதை ஆராய்ச்சி பண்ணி அதுலேயும் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. நம்ம வந்து மிந்தி உள்ள வருஷத்தில் வந்து பொம்பளைங்களே வெளியே வர முடியாத ஒரு வருஷத்தில் வந்து இவங்க பிறந்து அப்போ வந்து இந்த தொல்லியலுக்கு ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னு படிப்பு அவ்வளோவா இல்லை. ஆனால் அவங்க கொண்ட குறிக்கோள் என்ன, நம்ம வந்து பெரிய ஆராய்ச்சியாளராக வரணும்னு நினச்சிருக்காங்க. அதை சக்ஸஸாக பண்ணிட்டாங்களா. எத்தனையோ பாடங்களில் ஃபெயில் ஆயிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன என்ன சிறந்த தொல்லியல் ஆய்வாளராக ஆகணும் அப்படிங்கிறது அதே மாதிரி அவங்க ஆயிட்டாங்க. அப்போ நம்ம நினச்சா என்னென்னாலும் ஆகலாம். இவங்களுக்கு வந்து மூன்று பையங்க இருந்தாங்களாமா. அந்த ரிச்சார்ட் அப்படிங்கிறவர் மட்டுமே சிறந்த சிறந்த ஆராய்ச்சியாளராக இருந்திருக்காரு. இவங்க இறந்தது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் ஆண்டு இவங்க இறந்து போயிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம நினச்சா என்னன்னாலும் பண்ணலாம். நம்ம வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்தினா நம்மளால முடியும், கண்டிப்பாக இப்படி ஆகணும்னு நினச்சா இவங்களுக்கு எத்தனை இடையூறுகள் வந்திருக்கு. அப்பா இல்லை, அப்பா இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் தனியாக வளர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க சித்தப்பா மூலியமாக தான் வளர்க்கப்பட்டிருக்காங்க. கணவர் விட்டு பிரிஞ்சிட்டாரு. ஆனால் வந்து இவங்க தன்னம்பிக்கையை விடவே இல்லை. தன்னம்பிக்கையை விடாமல் கடினமாக உழைச்சதுனால இவங்க பேர் இன்றைக்குமே பேசப்படுது. இதே மாதிரி நம்மளும் இருப்போம். ஓகேவா?